தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் துணை நடிகையா வலம் வந்த பலர் இப்பொழுது குடும்பம், குழந்தைகள் என செட்டில் ஆகிவிட்டனர். 2005ஆம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் rajinkanth நடிப்பில் சந்திரமுகி திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தை பி வாசு இயக்கினார். நயன்தாரா, ஜோதிகா, vadivelu, பிரபு உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படம் சூப்பர் ஹிட்டும் ஆனது. இந்த நிலையில வடிவேலுவின் மனைவியாக நடிகை சொர்ணா நடித்திருந்தார். சந்திரமுகி படத்துல vadivelu, சொர்ணம் மற்றும் rajinkanth இணைந்து நடித்த காட்சிகள் கலகலப்பாக இருக்கும் இன்றளவும் பார்ப்பதற்கு. அந்த காட்சிகளை ரசிக்காதவர்கள் இருக்கவே முடியாது. இந்த நிலையில நடிகை ஸ்வர்ணம் தாய் மனசு படம் மூலம் நடிகையாக திரையுலகில் தனது பயணத்தை ஆரம்பித்தார். அதன் பிறகு மாயா பஜார், கோகுலத்தில் சீதை, பெரிய தம்பி உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குறைந்ததால் ஸ்வர்ணம் திருமணம் செய்து கொண்டும் வெளிநாட்டிலும் செட்டில் ஆகிவிட்டார். இந்த நிலையில ஸ்வர்ணம் தனது கணவர் மற்றும் குழந்தையுடன் இருக்கும் லேட்டஸ்ட் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். லேட்டஸ்ட் போட்டோவை பார்த்த ரசிகர்கள் சந்திரமுகி படத்தில் வடிவேலுக்கு ஜோடியா நடித்த ஸ்வர்ணமா இது, ஆள் அடையாளமே தெரியாமல் மாறிட்டாரே என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.